தேனி பெரியகுளம் சாலையில் நகராட்சி அலுவலகம் முன்பு இந்து எழுச்சி முன்னணி சார்பில் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய புஷ்பாஞ்சலி செலுத்தப்பட்டது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய இந்து எழுச்சி முன்னணி சார்பில் தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள நகராட்சி அலுவலகம் அருகே புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ராமராஜ் தலைமை வகிக்க, மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாண்டியா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சக்திவேல், தேனி நகர தலைவர் செல்வபாண்டியன், நகர பொருளாளர் ராஜேஷ்குமார், நகர அமைப்பாளர் முத்துராஜ், நகர பொதுச் செயலாளர் சிவராமன், நகர செயலாளர்கள் தினேஷ், பிரேம், ஜீவா, ரமேஷ், நகர துணைச் செயலாளர்கள் அழகுபாண்டி, செந்தில், ஜீவா, செயற்குழு உறுப்பினர்கள் பாலகிருஷ்ணன், மணிபிரபு, அஜித் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தப்பட்டது.